ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசுலேருந்து பாருங்கள் அலுவலக உதவியாளர் கேட்டகரிக்கான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து கல்வி தகுதி வந்து நீங்கள் குறைந்தபட்சம் எயித்து பாஸ் பண்ணாலே எலிஜிபிள் தான். எயித்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் சரி அப்ளை பண்ணிக்கலாம். பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாபு, உங்களுக்கு எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. டேரெக்டாக உங்களுக்கு நேர்காணல் மட்டும்தான் வந்து இருக்க போகுது. ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி நூறு வரைக்கும் சேலரி வந்து வரும். ஸோ இதுக்கு வந்து பார்த்தோன்னா ஃபைல்லாம் நீங்கள் வந்து சரி பார்க்குற மாதிரி தான் உங்களுக்கான ஒர்க் வந்து இருக்க போகுது. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் செவன்டீன்த் செப்டம்பருக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன், அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம்ஸ். உங்களுக்கு அலுவலக உதவியாளர் கேட்டகரிக்கான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ வந்து மேலே ரைட் சைடு வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு, ஸோ உங்களோட நேம்லேருந்து உங்களோட தந்தை பேர், உங்களோட முகவரி, உங்களோட பிறந்த தேதி, வயது, ஸோ உங்களோட ஃபோன் நம்பர்லேருந்து மதம், பாலினம், வகுப்பு, கல்வி தகுதி, இந்த மாதிரி என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக ஃபில் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல வந்து பாருங்கள் முன்னுரிமை பிரிவு விவரம்னு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து உங்களுக்கு முன்னுரிமை இருக்குதுன்னா நீங்கள் ஆமாங்கிறத கொடுங்க. அப்படி இல்லைன்னா ஸோ இல்லைங்கிறத வந்து நீங்கள் இதில் எல்லாத்துலேயும் ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ எம்டியாக விட வேணால், நீங்கள் இல்லைங்கிறத வந்து இந்த எல்லாத்துலேயும் ஃபில் பண்ணிக்கிட்டு, ஸோ நீங்கள் இருக்குதுன்னா நீங்கள் ஆமான்னு கொடுத்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்களோட சைன் டேட்லாம் வந்து போட்டுட்டு, ஸோ உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் வந்து நீங்கள் இணைக்கிற மாதிரி இருக்கும். ஃபிஃப்த் சீரியல் நம்பரில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். மதிப்பெண் சான்றிதழ், வயது, இனம், ஜாதி, இருப்பிடம், இந்த மாதிரி வந்து உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டாக வந்து நீங்கள் இணைக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அது எல்லாமே இந்த அப்ளிகேஷனோட இணைச்சி, ஸோ உங்களுக்கு வந்து பாருங்கள் இங்கே அட்ரஸ் கொடுத்துருப்பாங்க மேலே, அந்த அட்ரஸ் நான் காமிக்கிறேன். ஸோ அந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து பாருங்கள் செவன்டீன்த் செப்டம்பருக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் நேர்லேயும் கொடுக்கலாம், அப்படி இல்லைனா பதிவு தபால் மூலமாக கூட நீங்கள் அனுப்பலாம். ஸோ ரெஜிஸ்டர் போஸ்ட் மூலியமாக கூட நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. செவன்டீன்த் செப்டம்பர் தான் வந்து லாஸ்ட் டேட்டு. முக்கியமாக வந்து பார்த்தோன்னா விண்ணப்பதாரர் திருப்பூர் மாவட்டத்தை வசிப்பவராக நீங்கள் இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இது வந்து இப்போ முதல் மாவட்டமாக வந்து பார்த்தோன்னா திருப்பூர் மாவட்டத்துக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதை தொடர்ந்து வந்து பார்த்தோன்னா அடுத்தடுத்த மாவட்டம் உங்களுக்கு வந்து வரும். உங்கள் மாவட்டத்தோட பேர் வந்து கமெண்ட்டில் தெரிவிங்க. வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ நான் சொன்ன மாதிரி வந்து இந்த அப்ளிகேஷனோட உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் இணைச்சி, ஸோ நீங்கள் வந்து பார்த்தோன்னா பதினேழு செப்டம்பருக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து எக்ஸாம்லாம் கிடையாது, நேர்காணல் மட்டும் தான் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து பாருங்கள் இங்கேயே கொடுத்துருக்காங்க. நேர்காணல் அப்போ நீங்கள் வந்து உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு வரணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ எந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்குன்னா இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள். உதவி இயக்குனர், குற்ற வழக்கு தொடர்புத்துறை, அறை எண் முந்நூற்றி பத்தொம்போது அண்டு முந்நூற்றி இருபது, ஸோ மூன்றாவது தளம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், திருப்பூர்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த அட்ரஸ்க்கு தான் நீங்கள் வந்து நேரில் இல்லைனா பதிவஞ்சல் மூலம் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும் செவன்டீன்த் செப்டம்பருக்குள்ளார. ஸோ அலுவலக உதவியாளர் கேட்டகரிக்கு வந்து போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் சேலரி வந்து பாருங்கள் பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி நூறு வரைக்கும் சேலரி வந்து வரும். கல்வி தகுதினா எட்டாம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தாலே விண்ணப்பிக்கலாம். எயித்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் சரி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். எயித்து தான் வந்து மினிமம் குவாலிஃபிகேஷனாக கொடுத்துருக்காங்க. விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வந்து உங்களுக்கு அடுத்தடுத்த மாவட்டம் வந்து வரும். வரும்போது உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். Thank you friends.